Hi friends, welcome to Bhavis Home. எனக்கு தெரிஞ்ச பூஜை அறை டிப்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். டிப் நம்பர் 1, இப்போ வந்து பூஜை ஜாமானை சிம்பிளாக தேய்க்கிறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் தாங்க உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இந்த பழைய எண்ணெயெல்லாம் வந்து சேர்த்து வச்சுட்டு வெளியில் விளக்கேற்றுவோம் இல்லையா, வீட்டுக்கு முன்னாடி, அதுக்கு வந்து யூஸ் பண்ணிப்பேன். விளக்கை வந்து அந்த எண்ணெய் பிசுறு போகிற அளவுக்கு இந்த டிஷ்யூ பேப்பரை வச்சு நல்லா வந்து ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிவிட்டு சும்மா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அந்த மஞ்சள் குங்குமம்லாம் போகிற வரைக்கும் நல்லா வந்து தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ ஒரு பிளேட்டில் ஒரு பாதி லெமனை பிழிஞ்சு விட்டுக்கிறேன். இதோட சபீனா தான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். ரொம்பவே சிம்பிளாக வந்து பூஜை ஜாமானை தேய்க்கணுன்னா இந்த டிப்ஸு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ரெண்டையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் லெமனுக்கு பதிலாக புளி கூட சேர்த்துக்கலாம். பூஜை ஜாமான் தேய்க்கிறதுக்கு மட்டும் நான் ஒரு ப்ரெஷ்ஷு வச்சுருக்கேன். அதை வச்சுட்டு இந்த விளக்கெல்லாம் நல்லா வந்து தேய்ச்சி கொடுத்தீங்கன்னா இந்த சைடில் இருக்கிற அழுக்கெல்லாம் வந்து ஈஸியாக போயிடும். நல்லா தேய்ச்சிட்டு இப்போ வாஷ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள், நல்லா வந்து பளிச்சுன்னு ஆகிடும். ரொம்பவே ஈஸியாக வந்து தேய்க்கணுன்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து பூஜை ஜாமானெல்லாம் தேய்ச்சிக்கலாம். இப்போ வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா நல்லா ஒரு சுத்தமான துணி வச்சு நல்லா வந்து தொடச்சி எடுத்துருங்க. தொடச்சிட்டு இப்போ இதில் வந்து நம்ம சந்தனம் குங்குமம் வச்சுக்கலாம். இந்த சந்தனம் பொடி செஞ்சு யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே வந்து வாசனையாக இருக்கும். நமக்கு தேவையான வாசனை பொருள்லாம் சேர்த்து அந்த பொடி செய்கிறப்போ ரொம்பவே வாசனையாக இருக்கும். இது டிப் நம்பர் 2. இப்போ ஒரு மிக்சி ஜாரில், ஈரம் இல்லாத மிக்சி ஜார் எடுத்துகிட்டு நல்லா ஒரு கைப்பிடி சோம்பு, கொஞ்சமாக லவங்கம் எடுத்திருக்கேன். இதோட கொஞ்சமாக வந்து ஏலக்காய் எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரம் எடுத்திருக்கேன். நல்லா வந்து ஒரு வாசனையாக இருக்கும் பச்சை கற்பூரம், ஏலக்காய், லவங்கம், சோம்பு. அதுக்கப்புறம் இதோட ஜவ்வாது கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு சந்தனம் சேர்த்துக்கலாம். சந்தனம் இந்த மாதிரி வில்லையாக இருக்கு இல்லையா, இதை வந்து ஒரு 20-30 வரைக்கும் சேர்த்துட்டு நல்லா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம வெறும்னே வந்து சந்தனம் வைக்கிறதுக்கும் இந்த மாதிரி வாசனை பொருள்லாம் சேர்த்து நம்ம சாமிக்கு வந்து சந்தன குங்குமம் வைக்கிறதுக்கு நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். நல்லா வந்து சாமி ரொம்ப நல்ல ஒரு மணமாக இருக்கும். இதை ஒரு டப்பாவில் போட்டு அப்படியே மூடி போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 2 மாதத்துக்கு ஒரு தடவை அரைச்சி எடுத்துட்டா போதும். இப்போ ஒரு சின்ன கிண்ணத்தில் இந்த சந்தன பவுட்ரு, இதுக்கு வந்து பன்னீர் கிடைக்கும் கடையில் கேட்டிங்கன்னா, பன்னீர் வந்து ஊற்றிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சந்தன குங்குமம் வச்சுக்கலாம்.
நீங்கள் எப்படி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு பூஜை ஜாமான்லாம் நல்ல ஒரு மணமாக இருக்கும். ஃபஸ்ட்டு சந்தனம் வச்சுட்டு அதுக்கப்புறமா குங்குமம் வச்சுக்கலாம். நல்லா வந்து கட்டை விரலால் இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி வச்சிங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். ஃபஸ்ட்டு விளக்குக்கு வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து பிளேட்டுக்கும் வச்சு முடிச்சிடுறேன். விளக்கு வைக்கிறதுக்கு வந்து நம்ம தட்டு வச்சுருப்போம் இல்லையா, அதுக்கும் வந்து சந்தனம் குங்குமம் வச்சுட்டேன். இந்த வந்து கை கழுவுறதுக்கு ஒரு சின்ன கிண்ணத்தில் தண்ணி வச்சுருக்கேன். விளக்கு தட்டில் வெறுமனே வந்து விளக்க வைக்கக்கூடாது. ₹1 காசு இருந்தால் அதை வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம விளக்க வச்சுக்கலாம். அரிசி கூட சில பேர் போடுவாங்க, நான் வந்து காசு தான் போட்டு வைப்பேன். இப்போ வந்து விளக்கில் ஊற்றுற எண்ணெய் நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக இதுக்கு ஒரு டிப்ஸு. இது வந்து டிப்ஸ் நம்பர் 3. இப்போ வந்து இந்த நல்லெண்ணெய் தான் நான் வந்து விளக்கு ஏற்றுவேன். இந்த விளக்கு ஏற்றுற நல்லெண்ணெயில் கொஞ்சமாக வந்து பச்சை கற்பூரத்தை அப்படியே கையால் நசுக்கி போட்டுருங்க. இதோட ஜவ்வாது கொஞ்சமாக சேர்த்துட்டு இந்த எண்ணெயை நல்லா மூடிட்டு நல்லா இது மாதிரி குலுக்கிட்டிங்கன்னா எல்லாம் வந்து ஒன்றா வந்து மிக்ஸ் ஆகிடும். இதுக்கப்புறம் வந்து நீங்கள் விளக்கு ஏற்றுனீங்கன்னா உங்களுடைய விளக்கு எரியக்குள்ளே நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். விளக்கு ஏற்றுறதுக்கு நான் வந்து பஞ்சு திரி தான் யூஸ் பண்ணுவேன். நார்மலாக நம்ம வந்து நூல் திரியை விட பஞ்சு திரி ரொம்பவே நல்லாயிருக்கும். இது நம்ம வந்து மொத்தமாக காட்டனாக கடையில் வாங்கிட்டு வந்து கூட நம்ம கையாலே அது மாதிரி நல்லா திரிச்சிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெயில் வந்து நல்லா வந்து திரியை நனைச்சிட்டு திரி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து விளக்கேற்றிக்கலாம். விளக்கு ஏற்றிட்டு விளக்கை வந்து குளிர வைக்கிறதுக்காக கையால் வந்து நம்ம குளிர வைக்கக்கூடாது. இந்த மாதிரி திரி தூண்டில்னு நம்ம ஜாமான் கடையில் கிடைக்கும். பித்தளை ஜாமான் வாங்குகிற கடையில் கேட்டிங்கன்னா திரி தூண்டி அப்படின்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. ஒரு 20 ரூபா தான் இருக்கும். அது வாங்கி நீங்கள் விளக்க குளிர வச்சுக்கலாம். இப்போ டிப் நம்பர் 4, ஊதுவத்தி வந்து நல்லா ரொம்ப நேரம் வாசனையாக எரியறதுக்காக ஒரு சின்ன டிப்ஸு. இதுக்காக நான் வந்து ஒரு சின்ன கிண்ணத்தில் பன்னீர் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஊதுபத்தியில் நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கோங்க. லேசாக தேய்ச்சா போதும். தேய்ச்சிட்டு இப்போ நான் உடனே வந்து பற்ற வச்சுக்கிறேன். வத்தி வந்து ரொம்ப நேரம் வாசனையாக நல்லா சூப்பராக எரியும். இப்போ டிப் நம்பர் 5, பஞ்ச பாத்திரத்தில் நம்ம பெருமாள் கோயிலில் கொடுக்குற தீர்த்த மாதிரி இருக்கிறதுக்காக தண்ணியோட கொஞ்சமாக பச்சை கற்பூரத்தை கையால் அப்படியே நசுக்கி போட்டுருங்க. இதோட ஒரே ஒரு ஏலக்காயை அந்த உள்ளே இருக்கிற விதையை மட்டும் சேர்த்துக்கோங்க. தோலை தூக்கி போட்டுடலாம்.
இது கூடவே துளசியை இது மாதிரி கையால் நல்லா பிச்சு போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து காலையிலே இதை செஞ்சு வச்சுட்டிங்கன்னா சாயந்தரம் வந்து பூஜை முடிச்சுட்டு இதை வந்து குடிச்சிங்கன்னா பெருமாள் கோயிலில் குடிக்கிற தீர்த்தம் மாதிரி சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது அஜீரண ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா செரிமானத்துக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ டிப் நம்பர் 6, பூஜை அறையில் இருக்கக்கூடிய சாமி ஃபோட்டோலாம் துடைக்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக பன்னீர், தண்ணி கொஞ்சம் சேர்த்துட்டு பச்சை கற்பூரம், ஜவ்வாது கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து சாமி ஃபோட்டோலாம் தொடச்சிங்கன்னா சாமி ஃபோட்டோ நல்லா வந்து ஒரு மணமாக இருக்கும். 2 வாரத்துக்கு ஒரு முறை, அப்படி இல்லைன்னா மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது பூஜை ஃபோட்டோவெலாம் சாமி ஃபோட்டோவெலாம் இந்த மாதிரி நல்லா வந்து தண்ணி வச்சு தொடச்சிட்டு சந்தன குங்குமம் வச்சிங்கன்னா நல்லாவே சூப்பராக இருக்கும். நான் முன்னாடி சந்தன குங்குமம் வச்சேன் இல்லையா விளக்குக்கெல்லாம், அதே தான் இப்போ வச்சுக்கிறேன். இது மாதிரி ஸ்கெட்சு, பேனா மூடி இதெல்லாம் இருந்துச்சுன்னா வேஸ்ட்டு நினச்சி தூக்கி போட்டுறாதீங்க, அதை அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மூடியெல்லாம் அப்படியே வந்து சாமி ஃபோட்டோ பின்னாடி பூ வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். சாமி ஃபோட்டோ பின்னாடி இந்த மாதிரி டபுள் சைடு டேப்பு 3 ஒட்டிக்கிறேன். 3 சாமி இருக்கிறதுனால நான் வந்து 3 டேப்பு ஒட்டிக்கிறேன். டபுள் சைடு டேப்பு ஒட்டிட்டு சாமிக்கு நேராக கரெக்டாக பார்த்து ஒட்டிக்கோங்க. ஒட்டிட்டு இப்போ வந்து அந்த ஸ்கெட்சு மூடி இருக்கு இல்லையா, அதை வந்து இதில் வந்து நல்லா இது மாதிரி ஒட்டி விட்டுட்டிங்கன்னா ரோஜா பூ, சாமந்தி பூ அதெல்லாம் இதுக்குள்ளார வச்சிங்கன்னா நல்லா வந்து பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். செம்பருத்தி பூலாம் இந்த மாதிரி நேராக நிற்க வைக்க முடியாது இல்லையா, அதுக்கு நல்லா இது ஒரு ஸ்டாண்டு மாதிரி யூஸ் ஆகும். இப்போ நான் வைக்கிறேன் பாருங்கள். அந்த மாதிரி வச்சு விட்டிட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் மல்லிகை பூவெல்லாம் கட்டின பூவெலாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா எரிஞ்சதுக்கு அப்புறமா இருக்கு இல்லையா அந்த ஊதுபத்தி குச்சி, அதுக்கப்புறம் டூத்பிக்கு அதெல்லாம் வந்து இந்த மூடிக்குள்ளார சொருகிட்டு நீங்கள் மல்லிகை பூவெல்லாம் வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 7, தசாங்கம். ஓம் ஸ்ரீ புவனேஸ்வரின்னு இருக்கு இல்லையா, இந்த பிராண்டு தசாங்கம் ரொம்பவே நல்லா இருக்குது. நான் 2-3 பிராண்டு வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தேன், நல்லா இல்லை. இந்த பிராண்டு ரொம்பவே சூப்பராக நல்லா வாசனையாக இருக்குது. அதிலே வந்து இந்த கோன் கொடுத்துருவாங்க. கோயிலில் கிடைக்கக்கூடிய அந்த நறுமணம் நம்ம வீட்லேயும் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த தசாங்கத்தை வாங்கி ஏற்றுனீங்கன்னா நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். இந்த கோனில் அப்படியே அந்த தசாங்க பவுடரை நல்லா வந்து நிரப்பிட்டு நம்ம கம்ப்யூட்டர் சாம்பிராணிக்கெலாம் கொடுப்பாங்க இல்லையா சின்ன பிளேட்டு, அந்த பிளேட்டில் வச்சு ஏற்றிக்கலாம். இதை அப்படியே நல்லா கவுத்திட்டு லேசாக வந்து விரலால் இந்த மாதிரி தட்டினீங்கன்னா போதும், அப்படியே வந்து முழுசாக கோன் மாதிரி சூப்பராக வந்துடும். இதுக்கு வந்து கற்பூரம் அது மாதிரிலாம் எதுவுமே வைக்க வேண்டாம். அப்படியே வந்து தீக்குச்சியால் ஏற்றுனீங்கன்னா நல்லா வந்து எரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் நல்லா ஒரு வாசனையாக இருக்கும் பாருங்கள்.
இதை வந்து சாயந்தர நேரத்தில் ஏற்றி வச்சிங்கன்னா நல்லா ஒரு வீட்டுக்கு ஒரு நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். கோயிலில் கிடைக்கக்கூடிய அதே வாசனை நம்ம வீட்லேயும் அடிக்கும். இதுக்கப்புறம் இந்த தசாங்க பவுடரை அப்படியே வந்து ஓப்பனில் வச்சிடாதீங்க, வாசனைலாம் போயிடும். இது மாதிரி ஒரு ஏர் டைட்டான கண்ணாடி பாட்டில், அப்படி இல்லைன்னா பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுடுங்க. இதுக்கு மேலே இந்த கோணையும் அப்படியே வச்சுட்டிங்கன்னா நம்ம எடுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிப்ஸ் நம்பர் 8, வாசலுக்கு வெளியே நம்ம இந்த பூ வச்சுருக்கிற உருளி வச்சுருப்போம். தண்ணி ஊற்றி அதில் பூ போட்டு வச்சுருப்போம். அதில் வந்து வெறுமனே தண்ணி வைக்காமல் அந்த தண்ணியில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், பச்சை கற்பூரத்தை கொஞ்சமாக வந்து நசுக்கி போட்டுருங்க. இதோட கொஞ்சமாக ஜவ்வாது, இது மூணுத்தையும் நல்லா சேர்த்துட்டு நல்லா வந்து தண்ணியை வந்து கையால் கலக்கிட்டு இதுக்கு மேலே வந்து நீங்கள் பூ வச்சிங்கன்னா பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். உங்கள்கிட்ட என்ன பூ இருக்கோ அந்த பூவை வந்து இந்த உருளியில் போட்டுக்கலாம். சிகப்பு கலர் பூ வச்சிங்கன்னா ரொம்பவே வந்து நல்லது. அதாவது நெகட்டிவ் எனர்ஜியோட யாராவது ஒருத்தவங்க நம்ம வீட்டுக்கு வந்தாங்கன்னா இந்த சிகப்பு கலர் வந்து அவங்க நெகட்டிவ் எனர்ஜி எடுத்துகிட்டு நம்மளுக்கு வந்து பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். டிப் நம்பர் 9, இது மாதிரி ஒரு பிளேட்டில் ஒத்தப்படையில் நான் வந்து சந்தனம் குங்குமம் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக அரிசி வச்சுருக்கேன், பச்சரிசி தான். இதில் மேலே வந்து சங்கு வச்சுக்கிறேன். sangu vazhibadu ரொம்பவே நல்லது. சங்கில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த தண்ணியில் துளசியை சேர்த்துக்கிறேன். இது மாதிரி செஞ்சிங்கன்னா பெருமாளுக்கும் லக்ஷ்மி தாயாருக்கும் ரொம்பவே வந்து உகந்தது. இந்த தண்ணியை வந்து வெளியே தெளித்து விட்டுக்கலாம். டிப் நம்பர் 10, இது மாதிரி சின்ன படி ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. இது வந்து 60 ரூபாய் தான் நான் வாங்கினது. இந்த படியில் அரிசி நிரப்பிக்கோங்க, பச்சரிசி. அரிசி ஃபுல்லாக நிரப்பிட்டு அன்னபூர்ணி சிலையை வந்து இது மேலே வச்சுட்டிங்கன்னா நம்ம வீட்டில் என்றைக்கும் அன்னத்துக்கு குறைபாடே இருக்காது. இப்போ நான் வீடியோவில் சொல்லியிருக்கிற டிப்ஸ் எல்லாம் ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் எந்த மாதிரியான பூஜை டிப்ஸ்க்கெலாம் ஃபாலோ பண்ணுவீங்க அப்படின்னுட்டு எனக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பவிஸ் ஹோம்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks to all.